Hi மக்களே, கரெக்டாக நம்ம ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் சரௌண்டிங் பாருங்க, பேக்ரவுண்டில் ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது தேர்ட்டி ஃபீட் ரோடு, நம்ம நின்றுட்டு இருக்கிறது தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க. நம்ம ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவி, மெட்ரோ, ட்ரைனேஜ் எல்லாமே அண்டர் கிரவுண்டில் வந்துச்சு பாருங்க. ப்ராசஸ் வேலைகள் போயிட்டு இருக்குது. த்ரீ பேஸ் இபி இருக்குது. சரௌண்டிங் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைஞ்ச பகுதி. உடனே நம்ம வீடு கட்டி உள்ள குடி வர்ற மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி. மெயினாக இந்த ப்ராப்பர்ட்டியில் சொல்ல போனால் நம்ம நம்ம மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி வந்து தனி ரோடு. மொத்தமே வந்து ஒரு எட்டு பேர் மட்டும் தான் இதில் வந்து நம்ம இருக்க போகிறோம். அந்த எட்டு பேருக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தனி ரோடு அமைஞ்சிருக்குதுங்க. வாங்க விலாவரியா உள்ள போய் பார்த்துருவோம். மகளே, இது வந்து பார்த்தீங்கன்னா இது இண்டிவிஜுவல் ரோடு, நம்மளுக்கு மட்டும் தனி ரோடுங்க. இது வந்து எக்ஸ்டெண்ட் ஆகாது, இதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணி போகாது, இதோடய நின்றும். மொத்தம் வந்து டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு நாலு பிளாட்டு, இந்த பக்கம் ஒரு நாலு பிளாட்டு, எட்டு பிளாட்டுக்கு மட்டும்தான் இந்த ரோடுங்க. அதே சமயம் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இது individual road, twenty feet road. அதனால நீங்கள் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா காரை உள்ள கூட பார்க் பண்ணிக்கலாம். சரௌண்டிங் ஃபுல்லாகவே வீடுகள் நிறைஞ்ச பகுதி. மெயினாக வந்து பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி பார்ப்பீங்க. கொளத்தூர், விநாயகபுரம், ரெடில்ஸு இந்த சரௌண்டிங்கில் நம்ம பட்ஜெட்டில் லேண்டு பார்ப்போம். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சரௌண்டிங்கில் கொடுங்கையூர், மாதாவரம் அந்த சரௌண்டிங்கில் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னா நம்ம மாதாவரத்துலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல மூலச்சத்திரத்துல தான் நம்ம ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். திருத்தங்கல் நாடார் காலேஜ்னு சொன்னாலே இந்த ஏரியாவோட லேண்ட்மார்க் தெரிஞ்சிடும். இந்த ப்ராப்பர்ட்டியில் நார்த் அண்ட் சவுத் ரெண்டு ஃபேஸிங்கில் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு இருக்குது. சரௌண்டிங் ஃபுல்லாகவே வீடுகள் நிறைஞ்சிருக்கனால நீங்கள் உடனே வீடு கட்டி உள்ள குடியேறலாம். மெயினாக கிரவுண்ட் சூப்பராக இருக்கும், தண்ணி வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறு எழுநூறு டு எட்நூறு சதுரடி தான் மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கு முப்பத்தஞ்சு, இருபதுக்கு நாற்பது ரெண்டு சைஸ்ல தான் ப்ராப்பர்ட்டியே இருக்குது. ஒரு எழுநூறு சதுரடி எடுக்கலாம், இல்லைன்னா எட்நூறு சதுரடி எடுக்கலாம். இல்லை அதை விட பெருசாக வேணும் அப்படின்னா ஆயிரத்தி நானூறு சதுரடி நம்ம ப்ராப்பர்ட்டி எடுத்துக்கலாங்க. இது வந்து இருபதுக்கு முப்பத்தஞ்சு, இருபதுக்கு நாற்பதுங்கிற சைஸு நார்த் அண்ட் சவுத் ஃபேசிங்ல இருக்குது. ஒரு சதுரடி விலை ஏழாயிரத்தி முந்நூறுரூவா. ஒரு எழுநூறு சதுரடி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியோட ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்ச ரூபா தாங்க வரும். இல்லை எட்நூறு சதுரடி நீங்கள் எடுக்கிற மாதிரி இருந்தால் ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா வரும். மெயினாக வந்து ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் வீடாக கட்டினீங்கனாலே ஒரு ஏழ்நூறு சதுரடியில் ஒரு எழுபது லட்ச ரூபாயில டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட தனி வீடு நல்ல பெரிய பெட்ரூம் ஹால் கிச்சனோட கட்டிடலாம். எட்நூறு சதுரடியில் அதே மாதிரி தாங்க ஒரு எண்பது லட்ச ரூபாயில டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட நல்லா பிரம்மாண்டமாக பெருசாக கட்டிக்கலாம். மேற்கொண்ட விவரங்களுக்கு லேண்டா வேணாலும் நம்ம கொடுக்க ரெடியா இருக்கும். லேண்டை வித் கன்ஸ்ட்ரக்ஷனோட கொடுக்க ரெடியா இருக்கும். உடனே தெரியாத நம்பருக்கு கால் பண்ணுங்க. நல்ல லொக்கேஷன். இங்க மாதாவரம் ரெண்டு கிலோமீட்டர்ல, மூலக்கடை ரெண்டு கிலோமீட்டர்ல, மணலி ரெண்டு கிலோமீட்டர் டச் பண்ணிடலாம். கண்ணதாஸ் நகர் ஜஸ்ட் ஒரு one and half kilometre touch பண்ணிடலாம். எம்கேபி நகர், எம்ஆர் நகர், அதே சமயம் பாரதி நகர், இந்த சரௌண்டிங் இருக்கவங்களுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்குங்க. ஒரு நல்ல கனெக்டிவிட்டி உள்ள ஏரியா. மெயினாக சொல்ல போனால் ஒரு நல்ல கனெக்டிவிட்டி உள்ள ஏரியா. மெயினாக வந்து மழை பெஞ்சா தண்ணி நிற்காது. ஒரு நல்ல ஒரு அருமையான அட்மாஸ்பியரில் ஒரு பட்ஜெட்டில் ப்ராப்பர்ட்டி பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய நல்ல நல்ல வீடியோக்கள் தொடர்ச்சியாக வந்து உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் கொடுத்துட்டு வரோம். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மெயினாக பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி. நான் உங்கள் ஜாகீர். மீண்டும் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியுடன் சந்திப்போம்.